ஒரு நாள் பிலிப்பு என்கின்ற தன்னுடைய இயேசுவின் சீடன் நாத்தான்வேல் என்கிற ஒரு மனுஷனை இயேசுவினிடத்தில் அழைத்து கொண்டு வருகிறார். அப்போ வருகிற போது இயேசு கிறிஸ்து நாத்தான்வேலை பற்றி, நீ அத்திமரத்தின் சுவட்டில் இருக்கும் பொழுது நான் உன்னை பார்த்தேன் என்று சொல்லுகிறார். அப்போ அவர் அதிசயமாக அவன் பார்க்கும் பொழுது இயேசு சொல்லுகிறார், இது மட்டுமல்ல, நீங்கள் தேவதூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் பார்ப்பீர்கள் என்று சொல்லுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 51வது வார்த்தையிலே இயேசு இப்படி சொல்லுகிறார். பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்போ தேவதூதர்கள் மனுஷகுமாரிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குறதையும் நீங்கள் இது முதற் காண்பீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். நாம் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே பார்க்கும் பொழுது தேவதூதர்கள் ஏறி இறங்கின ஒரு மனுஷனிடத்தில் ஏறி இறங்கினதை நாம் காண்கிறோம். நாம் ஆதியாகம புத்தகம் 28வது அதிகாரம் அதனுடைய 11வது வார்த்தையும் 12வது வார்த்தையும் வாசிக்கும்போது, ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினாலே அங்கே ராத்தாங்கி அவ்விடத்திற்கு கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனியில் வானத்தை எட்டி இருக்கிறது, அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள் என்று காணப்படுகிறது. இக்கட்டான சூழ்நிலையிலே யாக்கோபு லூசென்ற பட்டணத்திலே தன்னந்தனியாக ஒரு காட்டிலே அவன் படுத்து தூங்கும் பொழுது அந்த இடத்திலே தேவன் இறங்கி செல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் இந்த பூமியிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நம்மிடத்தில் நாம் தேவனுக்கு பற்றுதலாக இருந்தால், இந்த தேவனிடத்தில் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தால் தேவதூதர்கள் ஏறுகிறதை இறங்குறதை நமக்கு பார்க்க முடியும் என்று இயேசு சொல்லுகிறார். அதே மாதிரி நான் என்னுடைய புருஷன் இறக்குற அன்றைக்கு அந்த பகலை நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது நான் தனிமையிலாக அந்த ரூமில் நான் இருந்தேன். ரொம்ப வேதனையாக இருந்தேன். அவர் வெண்டிலேட்டரில் ஆகி அன்றைக்கு 21 நாள் ஆயிருந்தது. அந்த வேதனையின் மத்தியிலே கர்த்தரிடத்தில் நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய ரூமில் ஒரு பிரகாசம் நிரம்புகிறதும் புறாக்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதும் என்னால் பார்க்க முடிந்தது. ஒரு புறா என் தலையின் மேல் வந்து அமர்ந்திருக்கிறது என்னால் உணர முடிந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கண்ணு நீரோடு வேதனையோடு எனக்கு யாரும் இல்லை, என்னை எல்லாரும் விட்டு விட்டார்கள், அல்லன்னா எனக்கு வாழ வசதியே இனி இல்லை, நான் தனிமையாக்கப்பட்டேன் என்றெல்லாம் பலவிதமான ரீதியில் ஜெபம் பண்ணி அழுது கொண்டிருக்கிற உங்களிடத்தில் இன்றைக்கு கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷர் குமாரிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குறதையும் நீங்கள் காண்பீர்கள் என்று. ஒரு பாடுள்ள மனுஷனாயிருந்த அந்த யாக்கோபு அன்றைக்கு அந்த ஒரு தனிமையில், தனிமை இருட்டிலே, அந்த காட்டிலே தேவதூதர்கள் ஏறுகிறது இறங்குறதும் கண்டதானால், நாமும் நம் ஆண்டவரோடு பற்றுதலாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த காட்சியை கர்த்தர் தந்து மன உறுதியும் மன விசுவாசத்தையும் தந்து அவர் வழி நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, வாழ்க்கையில் இருண்டு போன அனுபவங்களில் போய்க்கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளை உமது கரங்கள் தருகிறேன். இவர்கள் ஆண்டவரே பல நேரங்களிலும் பல காரியங்களும் கேட்டு கிடைக்காமல் கண்ணுநீரின் பள்ளத்தாக்குகளை உருவ நடந்து வேதனையோடு கண்ணுநீரோடு இவர்கள் வீட்டின் அறைகளில் இருக்கும் பொழுது ஆண்டவரே சொர்க்கம் துறந்து இறங்கி வருகிற ஒரு தேவன் உண்டு என்று இவர்கள் அறியும்படியாய் இவர்களிடத்தில் ஆண்டவரே இப்ப தேவதூதர்கள் ஏறுகிறது இறங்குறதுமான காட்சிகள் இவர்கள் கண்டு தேவனை மகிமைப்படுத்தி தேவனுக்கென்று வாழ்ந்து உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர இவர்கள் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.